இதனால்தான் அவனை அடிச்சேன். கேப்டன் மில்லர் விழாவில் நடந்த சம்பவம். தொகுப்பாளர் ஐஸ்வர்யா விளக்கம். நடிகர் தனுஷ் நடித்துள்ள கேப்டன் மில்லர் பட விழாவில் பெண் தொகுப்பாளினியிடம் அத்துமீறிய ரசிகர் ஒருவருக்கு அடி விழுந்தது. வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் தொகுப்பாளர் ஐஸ்வர்யாவை நெட்டிசன்ஸ் பாராட்டி வருகிறார்கள். தொடரி, பட்டாஸ், மாறன் ஆகிய படங்களை தொடர்ந்து சத்யஜோதி நிறுவனம் தனுஷை வைத்து 4வது முறையாக தயாரித்துள்ள படம் கேப்டன் மில்லர். இந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் இயக்கியுள்ளார். இப்படத்தில் பிரியங்கா மோகன், சிவராஜ் குமார், சந்தீப் கிஷன், நிவேதிதா சதீஷ், காளி வெங்கட் உள்ளிட்ட பலரும் நடித்துள்ளனர். ஜி.வி. பிரகாஷ்குமார் இசையமைத்துள்ள இந்த படம் பொங்கலை முன்னிட்டு ஜனவரி 12ஆம் தேதி வெளியாகிறது. இதனிடையே சென்னை நேரு உள்விளையாட்டரங்கில் கேப்டன் மில்லர் படத்தின் முன்னோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் படக்குழுவினர் அனைவரும் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் தொகுப்பாளினி ஐஸ்வர்யா ரகுபதியும் பங்கேற்றிருந்தார். இவர் கேப்டன் மில்லர் படத்தில் நடித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. கட்டுக்கடங்காமல் இந்த விழாவில் தனுஷ் ரசிகர்கள் பங்கேற்றனர். அப்போது அவரிடம் அங்கு வந்திருந்த நபர் ஒருவர் அநாகரீகமாக முறையில் நடந்து கொண்டதாக கூறப்பட்டது. இதனால் கோபமடைந்த ஐஸ்வர்யா அந்த நபரை காலில் விழ வைத்து மன்னிப்பு கேட்க வைத்ததுடன் அடி வெளுத்தெடுத்தார். மேலும் செருப்பு பிஞ்சிரும், நடிக்கிறியா, தப்பு பண்ணலைன்னா எதுக்கு ஓடுற என கேட்கும் காட்சிகளும் அடங்கிய இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.